பாக்கியா எல்லாரையுமே சாப்பிட கூப்பிடுறாங்க. எல்லாருமே வந்து உட்காடுறாங்க. இன்னைக்கு என்னம்மா பண்ணியிருக்க அப்படின்னு சொல்லிட்டு இனியா கேட்குறாங்க. இன்னைக்கு நாட்டுக்கோழி பிரியாணி பண்ணியிருக்கேன், சிக்கன் 65 பண்ணியிருக்கேன், எல்லாமே நான் சப்பாத்தி பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஐயோ சப்பாத்தியா, சிக்கனா, அப்பப்பா சூப்பராக இருக்குமே, அதுவும் பாக்கியா சப்பாத்தினா சூப்பராக இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கோபி அப்படியே பார்க்குறாரு ஏக்கமாக. நமக்கு என்ன செய்வான்னு தெரியலையே, இவ்வளோ நேரம் உட்காந்துட்டு இருக்கோம், எப்போ பார்த்தாலும் ஓட்ஸே கொடுக்குறாளே, இப்போது மயுவை பார்க்கன்னு போனால் இன்னும் கூட வரலையே அப்படின்னு சொல்லிட்டு கோபி அப்படியே உட்காந்துட்டே இருக்காரு. கண்டிப்பாக ஏதாவது பண்ணி கொண்டு வருவா, சூப்பராக இருக்குது பிரியாணி அம்மா, நல்லா டேஸ்ட்டாக பண்ணியிருக்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க எழில். நல்லா இருக்கு சிக்கன் பீஸ், ஓகே அந்த லெக் பீஸ் எடுத்து வைங்க அப்படின்னு சொல்கிறாங்க. லெக் பீஸ் எல்லாமே சாஃப்டாக வெந்திருக்கு, நல்லா இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு ராமமூர்த்தி சொல்கிறாரு. எல்லாம் நல்லா சாப்பிட்டுட்டு இருக்காங்க. நாட்டுக்கோழி பிரியாணி, சிக்கன் 65 எல்லாம் நல்லா சாப்பிட்றாங்களே, நமக்கு தான் எதுவுமே இல்லை, என் பொண்ணு கூட என்ன சாப்பிட்றியான்னு கேட்க மாட்டாளே அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக ஃபீல் பண்ணிட்டு அப்படியே கோபி உட்காந்துட்டு இருக்காரு. ஈஸ்வரி நினைக்கிறாங்க, எப்போ பார்த்தாலும் கோபிக்கு ஓட்ஸே கொடுத்துட்ருக்கா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே ரொம்ப சந்தோஷமாக சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அதுக்குள்ளே கரெக்டாக வராங்க ராதிகா. வந்தவொடனே, என்ன பேபி இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு? கொஞ்சம் லேட் ஆயிடுச்சுங்க, நான் அங்கேயே சாப்பிட்டு வந்துட்டேன் அப்படின்னு ராதிகா சொல்கிறாங்க. ஓ அப்படியா, சரி சரி, என்ன கொண்டு வந்திருக்க? என்ன ஒரே மசாலா வாசனையாக வருது, இருங்க உங்களுக்கு ஒரு பவுல் கொண்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போய் ராதிகா கொண்டு வராங்க. என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறாரு. ஓட்ஸை ஊற்றி தராங்க. இதை குடிங்க, ஓட்ஸ்னால் உங்களுக்கு பிடிக்கல, அதனால தான் இன்றைக்கி மசாலா ஓட்ஸ் பண்ணியிருக்கேன், குடிங்கன்னு சொல்கிறாங்க. அதை பார்த்தோன்னே கோபிக்கு பயங்கரமாக கோவம் வருது. ஐயோ அங்கே சிக்கன் பிரியாணி போயிட்டுருக்கேன், இங்கே இவ ஓட்ஸ் தராளே, ஐயோ கடவுளே, அதுவும் சிக்கனாக சாப்பிட்றாங்களே, நான் மட்டும் மாட்டிக்கிட்டேன். ஆமாம் என்ன நீங்கள் அங்கேயே பார்த்துட்ருக்கீங்க, உங்களுக்கு என்ன அந்த சாப்பாடு வேணுமா? இங்கே பாருங்க கோபி, உங்களுக்கு வயசாகுது, அதனால் பார்த்து சாப்பிடுங்க, இந்த ஓட்ஸ் சாப்பிட்டா தான் உங்களுக்கு ஹெல்த்தி, புரியுதா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ராதிகா சொல்கிறாங்க. இல்லை என்னதான் இருந்தாலும் சாப்பிட்டுட்டு இருக்காங்க அப்படின்னு கோபி ஒரு மாதிரி ஏக்கமாக பார்த்துக்கிட்டே இருக்காரு. அதுக்குள்ளே ஸ்வீட் எடுத்துகிட்டு வராங்க. ஸ்வீட் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா அங்கே இருக்க எல்லாருக்குமே கொடுக்குறாங்க. அம்மா சூப்பராக இருக்குமா ஸ்வீட்டு, என்ன திடீர்னு இவ்வளோ ஸ்பெஷலாக பண்ணியிருக்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே கேட்குறாங்க. அதுவா நான் ஏன் பண்ண தெரியுமா, பழனிசாமி சாருக்கு பர்த்டே வருது, அதனால இந்த ஸ்வீட்லாம் செஞ்சு பார்த்தேன் அப்படின்னு பாக்கியா சொல்கிறாங்க. பாத்தியா பாத்தியா அங்கே என்ன பேசிகிட்டு இருக்கான்னு பாத்தியா, அந்த லேம்ப் போஸ்ட் அவனுக்கு பர்த்டேவா, அதனால ஸ்வீட் பண்ணியிருக்கா, ஐயோ கடவுளே அப்படின்னு கோபி பயங்கரமாக கோவப்படுறாரு. கோபி நீங்கள் திருந்தவே மாட்டீங்களா, உங்களுக்கு எதுக்கு இதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு ராதிகா பயங்கரமாக கோவப்படுறாங்க. கொடுங்க, உங்களுக்கு எதுக்கு ஓட்ஸ், உங்களுக்கு அது கூட வேண்டாம் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ராதிகா வாங்கிட்டு கோவமாக உள்ளே போகிறாங்க. இல்லை பேபி இல்லை பேபி அப்படின்னு போகிறாரு. அதுவும் போச்சா, இன்னைக்கு நைட்டு பட்னி தான் அப்படின்னு சொல்லிட்டு கோபி பயங்கரமாக ஃபீல் பண்ணிட்டு இருக்காரு. செடியன் வந்தவொடனே மேலே பேசுகிறாங்க. ஆமாம் என்ன செடியா இவ்வளோ லேட்டாக வந்திருக்க அப்படின்னு சொல்லிட்டு ஜெனி கேட்குறாங்க. இல்லை கொஞ்சம் வேலை இருந்தது. ஆமாம் நான் ஃபோன் பண்ணேன், ஏன் நீ எடுக்கலை? இல்லை ஃபோனை நான் வந்துட்டு சைலண்டில் போட்டு வச்சுட்டேன், அதனால தான் எடுக்கலை, கொஞ்சம் ஒர்க் இருந்ததுக்கப்புறம் தான் எடுத்து பார்த்தேன், நான் மறுபடியும் பண்ணேன் அப்படின்னு சொல்கிறாரு. என்ன செடியா இப்படிலாம் பண்ணிகிட்டு இருக்க நீ, எனக்கு ஒன்றுமே புரியல, நீ ஏதோ போய் சொல்கிறியா, நான் எங்கேயாவது போயிட்டு வரியா என்ன அப்படின்னு ஒரு சந்தேகமாகவே கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை ஜெனி. சரி சரி ஓகே ஓகே, வேணா என்னோடய ஃபோன்லாம் எடுத்து பாரு அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாரு. ஓகே ஓகே சரி அப்படின்னு சொல்லிட்டு நைட்டு தூங்குறாரு. நைட்டு தூங்கும் போது அப்படியே ஃபோன் எடுத்து பார்த்துட்டே இருக்காங்க. இது யாரு ஓகே டியர்னு அனுப்பியிருக்கீங்க, யார் அது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அது ஓகே டியர் இல்லை, டன்னுன்னு அனுப்பினேன், ஏதோ தூக்கத்தில் அனுப்பிட்டு இருக்கேன், வேற ஒன்றும் இல்லை, ஏதோ தப்பாக போயிடுச்சு. ஓ அப்படியா, யார் அது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இது ஏதோ பொண்ணு பேரா இல்லை பையன் பேரா? இது பையன்தான். இல்லை பொண்ணு பேர் மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீ எதுக்கு தப்பாக புரிஞ்சுட்டு இப்படி பண்ணிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு செழியன் சொல்கிறாரு. இல்லை நீங்கள் அவங்களுக்கு ஃபோன் பண்ணுங்கள், இப்போ நைட் ஆயிடுச்சு பண்ண முடியாது, காலைல பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறாரு. சார் காலைல எழுந்துக்கிறாங்க. எழுந்து சீக்கிரம் ஃபோன் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஃபோன் பண்ணி அவர்கிட்ட பேசுகிறாங்க. ஓ அப்படியா, சரி சரி அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிவிட்டு எனக்கு நல்லா தூக்கம் வருதுன்னு ஜெனி நல்லா தூங்குறாங்க. ஐயோ கடவுளே, இவ ஏன் தான் இப்படி மாறிட்டாலோ அப்படின்னு.